அதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், என்ன செய்ய போகிறோம், எப்படி நம்மளுடைய சொச்ச காலங்கள் எப்படி போக போகிறது அப்படின்னு சில பேருக்கு கேள்விக்குறியாக இருக்குது. உங்களுடைய lucky number seven, lucky day வந்து புதன்கிழமை. லக்கி காட் அப்படின்னு எடுத்துட்டோன்னே லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு நிறையா பண்ணுங்க, சரஸ்வதி அம்மன் வழிபாடு நிறையா பண்ணுங்க, அம்பாள் வழிபாடு, ராகு தசை நடந்துன்னு இருக்க அம்மன் வழிபாடு நிறையா பண்ணுங்க. அந்த மாதிரி. அதே போல் அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, மஞ்சள், வெள்ளை, இதெல்லாம் நல்ல அதிர்ஷ்ட எண்களாக இருக்கும், கலராக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க வேலை வாய்ப்பு, அரசாங்கம் சம்மந்தப்பட்டது அப்படின்னு எடுத்துக்கும் போது சிலவற்றை நிலுவையில் பெண்டிங்கில் வச்சுருப்பாங்க சில விஷயங்கள்லாம். சில பேர் நான் தனியார் நிறுவனத்தில் தான் சார் வேலை கிடச்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் கிட்ட வந்து தடங்கலாக இருக்கும், முடிஞ்சிடும், சரி இது இப்போ இன்றைக்கி முடிஞ்சிடும் நம்ம நினச்சிட்டு இருப்போம், அப்போ தான் நமக்கு அதில் ஒரு பெரிய தடங்கள் நமக்கு வருது. அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அடுத்ததாக சில பேர் வெளிநாடு வாய்ப்பு ஏற்படுத்தி கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு கிடைத்து